இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
உதாசீனப்படுத்திய மனைவி, உலக்கையை எடுத்த கணவன், நள்ளிரவில் கேட்ட அலறல் சத்தம், பூட்டிய கதவுக்குள் முடிந்த பந்தம். தென்காசியில் பகீர் சம்பவம். தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் அருகே அமைந்துள்ளது கீழ திருவேங்கடத்தின் பாறைப்பட்டி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் கருப்பசாமி. 70 வயதான இவர் தனியார் நிறுவனத்தில் காவலாளியாக வேலை செய்து வந்துள்ளார். இவரின் மனைவி சீதாலட்சுமி. 65 வயதான இவர் விவசாய கூலித்தொழில் வேலைகளை செய்து வந்துள்ளார். இந்த மூத்த தம்பதிக்கு 3 மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இவர்களில் 2 மகன் மற்றும் ஒரு மகள் திருமணம் முடிந்து சென்னையில் வசித்து வருகின்றனர். கடைசி மகனுக்கு மட்டும் திருமணம் முடியவில்லை என்றும் அவரும் சென்னையில் உடன் பிறந்தவர்களுடன் வசித்து வருகிறார் என தகவல் சொல்லப்படுகிறது. இதனால் மூத்த தம்பதியான கருப்பசாமி சீதாலட்சுமி இருவர் மட்டும் சொந்த ஊரிலேயே குடியிருந்துள்ளனர். வீட்டில் தனிமையில் வசித்து வந்துள்ளதால் அடிக்கடி இருவருக்கும் தகராறு ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. தனியார் நிறுவனத்தில் காவலாளியாக கருப்பசாமி வேலை செய்துவிட்டு வீடு திரும்பும்போது அவருக்கு சரியான நேரத்தில் சாப்பாடு கொடுக்க கூட யாரும் இல்லை என கூறப்படுகிறது. மனைவி சீதாலட்சுமியும் கணவருக்கு சாப்பாடு அளிக்காமலும் நேரம் கடந்தும் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் கணவர் கருப்பசாமி விரக்தியில் இருந்து வந்துள்ளார். இத்தகைய சூழலில் தொடர்ந்து மனைவி சீதாலட்சுமி கணவர் கருப்பசாமியை சில முக்கிய தேவைகளில் உதாசீனமும் படுத்தியதாக சொல்லப்படுகிறது. இதுவும் கருப்பசாமியை மேலும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த நிலையில் இரவு நேரத்தில் திடீரென கணவன் மனைவிக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் தகராறு கடும் வாக்குவாதமாக மாறியுள்ளது. இதில் கடும் மன உளைச்சலில் இருந்த கருப்பசாமி ஆத்திரத்தின் எல்லைக்கு சென்று வீட்டில் கிடந்த உலக்கையால் மனைவி சீதாலட்சுமியின் தலையில் தாக்கி கதையை முடித்துள்ளார். எதிர்பாராத நேரத்தில் கணவன் தலையில் ஓங்கி அடிக்க இரத்த வெள்ளத்தில் சரிந்த மனைவி சீதாலட்சுமி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்து போயுள்ளார். அதை பார்த்து ஒரு கணம் கலங்கிய கணவர் கருப்பசாமி குற்ற உணர்ச்சியில் விபரீத முடிவு ஒன்றை எடுத்துள்ளார். அதன்படிதான் மனைவி இல்லாத இந்த வாழ்க்கையை முடித்து கொள்ள எண்ணியவர் விவசாயத்திற்காக பயன்படுத்தும் பூச்சி மருந்தை இரவோடு இரவாக குடித்துள்ளார். இதனால் அடுத்த சில மணி நேரங்களிலேயே அவரும் வாயில் நுரை தள்ளிய நிலையில் உயிருக்கு போராடி மயக்கம் அடைந்துள்ளார்.
இப்படியே அன்றைய இரவு முடிந்து காலை விடிந்தது. ஆனால் விடிந்தும் தெருமுனையில் தண்ணீர் பிடிக்க சீதாலட்சுமி வராததால் அக்கம் பக்கத்தைச் சேர்ந்தவர்கள் சந்தேகம் அடைந்துள்ளனர். இதனால் உள்பக்கம் பூட்டியிருந்த கருப்பசாமி சீதாலட்சுமியின் வீட்டு கதவை காலை நேரத்தில் தட்டியுள்ளனர். ஆனால் கதவு திறக்கப்படவில்லை என சொல்லப்படுகிறது. இதையடுத்து மேலும் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தைச் சேர்ந்தவர்கள் கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்றனர். அங்கு தற்கொலை செய்து கொண்ட கருப்பசாமி உயிருக்கு போராடி கொண்டிருக்க சீதாலட்சுமி சடலமாக கிடந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்தவர்கள் உடனே அவசர ஊர்திக்கும் போலீசாருக்கும் தகவல் அளித்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சங்கரன் கோவில் டிஎஸ்பி சுதீர் தலைமையிலான போலீசார் உயிருக்கு போராடிய கருப்பசாமியை மீட்டு சிகிச்சைக்காக சங்கரன் கோவில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட கருப்பசாமி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனிடையே கொலை செய்யப்பட்ட சீதாலட்சுமியின் உடலை கைப்பற்றிய திருவேங்கடம் போலீசார் உடற்கூறு ஆய்விற்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து நடந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் அருகே குடும்ப பிரச்சனையில் கணவன் மனைவியை கொலை செய்துவிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.